نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لا تحزن إن الله معنا. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يبقى على الله ظهر الأرض بيت مدر ولا وبر إلا أدخله الله كلمة الإسلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தை பல்வேறு நிலைகளில் அல்லாஹு ஆக்கி தந்திருக்கிறான். அதில் அல்லாஹுவை ஏற்காத பிற சமயத்து மக்களுக்கு மத்தியில் முஸ்லீம்களுடைய முஃமின்களுடைய நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் இந்த தீனுல் இஸ்லாத்தில் நமது மார்க்கத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், மற்ற சமயத்து மக்கள் அவர்களுக்கு இந்த உலகில் வாழுகிற சமயத்திலே எதுவெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறதோ அதுதான் மகிழ்ச்சி, அதுவே கடைசி. அதே போன்று அவர்களுக்கு ஏதேனும் ஒரு தோல்வி ஏற்படுகிறது, கஷ்டம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதுவே அவர்களுக்கு நிரந்தரம். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியோ துக்கமோ ஏற்பட்டாலும் அது நிரந்தரம் அல்ல. மறுமை வாழ்க்கைதான் நிரந்தரம், அதில் ஏற்படக்கூடிய வெற்றிதான் நமக்கான நிரந்தரம் என்பதுதான் முஸ்லிம்களுடைய எல்லா நிலைகளிலும் இருக்க வேண்டும் என்பதை நமது மார்க்கம் தெள்ளத் தெளிவாக சொல்லித் தருகிறது.
குகையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள். காஃபிர்கள் அவர்களை நெருங்கிவிட்டார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பயம் தோன்றியது. நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த ஜோதியை, இந்த நூரை, இந்த ஒளியை அணைத்து விடுவார்களோ என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பயம். யா ரசூலல்லாஹ், என்ன செய்வது என்று கேட்கிற சமயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலை கொள்ளாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லி தந்தான். இந்த வார்த்தையில் பெருமக்கள் பல்வேறு செய்தியை பதிவு செய்கிறாங்க. லா தஹசன், கவலைப்படாதீர்கள் என்று மாத்திரம் நபி அவர்கள் கூறியிருந்தால் அல்லாஹுவிடத்தில் இருந்து இந்த உலகத்திலே நமக்கு பல்வேறு கஷ்டங்கள் சிரமங்கள் ஏற்படும், ஆனால் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்பது அதனுடைய அர்த்தமாக மாறியிருக்கும். ஆனால் அதற்கு அடுத்து இன்னல்லாஹ மஅனா என்று நபி அவர்கள் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய விளக்கம் என்ன என்று பெருமக்கள் சொல்லும்போது, நமக்கு ஏதேனும் ஒரு துக்கங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதற்கு பின்னால் அல்லாஹுவினுடைய உதவி நமக்கு நிச்சயம் இருக்கிறது. அல்லாஹுவினுடைய உதவியின் மூலம் நமக்கு வெற்றி என்பது அது நமக்கான நிச்சயமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை பெருமக்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லி தருவாங்க. உலகத்திலே தோன்றிய மக்களிலேயே அதிகமான சிரமத்தை, அதிகமான கஷ்டத்தை யாரு உலகத்திலே வாழுகிற சமயத்திலே அனுபவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்கள் மட்டும்தான், இஸ்லாமியர்கள் மட்டும்தான். தோன்றிய காலம் முதல் இஸ்லாமிய எதிரிகளால் பல்வேறு சிரமங்களை கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்குண்டான நிலையான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் இதுவெல்லாம் நமக்கு நிரந்தரமல்ல என்று அந்த முஃமின்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதுதான் உலகத்தினுடைய கடைசி வரையிலும் இஸ்லாமியர்களை வாழச் செய்து கொண்டிருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு பதிவு செய்கிறான். ஆனால் ஒரு ஹதீஸிலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யப்கா அலா லஹரில் அர்லி பைத்து மதரின் வலா வபரின் இல்லா அத்கலஹுல்லாஹுல் ஜன்னா அத்கலஹுல்லாஹுல் இஸ்லாம். மாடி வீடாக இருந்தாலும் சரி, குடிசை வீடாக இருந்தாலும் சரி, பூமியின் மேற்பகுதியில் எல்லா பகுதிகளிலும் இஸ்லாம் சத்தியமாக நிறைந்துவிடும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உலகம் முழுக்க இஸ்லாமியர்களாக மாறி விடுவார்கள் என்பதுதான் கியாமத்தினுடைய சமீபத்தில் நடைபெறக்கூடிய ஒரு விஷயமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எவ்வளவு கஷ்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டாலும் அதற்கு பின்னால் அல்லாஹினுடைய உதவி என்பது நமக்கு நிச்சயம் இருக்கிறது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இன்றைய காலத்திலே பலஸ்தீனியர்கள் அந்த மக்கள் எவ்வளவு பெரிய கஷ்டங்களை, நெருக்கடிகளை அவர்களுடைய நெருக்கடி என்பது கொஞ்ச நெஞ்சமா இரத்த கண்ணீர் வருகிற அளவிற்கு கடுமையான சிரமங்கள். ஆனால் அதுவெல்லாம் இருந்தாலும் கூட அந்த மக்களை முழுமையாக துடைத்து எறிந்துவிட முடிகிறதா என்று சொன்னால் அல்லாஹ் மிகப்பெரிய தோல்வியை எதிரிகளுக்கு கொடுத்திருக்கிறான். காரணம், அவர்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்குண்டான உள்ளுணர்வு என்ன? நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி என்பது வந்தே தீரும் என்பதுதான். அமெரிக்காவினே டொனால்டு ட்ரம்ப் 47வது ஜனாதிபதியாக அவர் பதவியேற்றிருக்கிறார். இந்த சமயத்திலே உலகம் பல்வேறு விதமான நெருக்கடிகளை சந்திக்கப் போகிறது என்று பெருமக்கள் சொல்லித் தர்றாங்க. ஆனால் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் முஸ்லிம்களுக்கு எந்த கஷ்டமும் எந்த சிரமமும் இல்லை. காரணம், எவ்வளவு சிரமங்கள் கொடுத்தாலும் அல்லாஹினுடைய உதவி என்பது நமக்கு நிச்சயம் இருக்கிறது என்பதுதான் நமது உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக பெருமக்கள் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அதுதான் உண்மையான இஸ்லாமியர்களுடைய அடையாளம். பெருமக்களே, ஒரு கட்சியினுடைய ஒரு உதாரணத்திற்கு விடுதலை புலியினுடைய தலைவர் பிரபாகரன் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்பதால் அதோடு அந்த கட்சியினுடைய அந்த சாப்டர் முடிவடைந்து விட்டது. ஆனால் அதேபோல் பாலஸ்தீனியர்களுடைய தலைவர்களை கொல்லப்பட்டு விட்டதால் இஸ்லாம் தோல்வியடைந்து விட்டது என்று நம்மால் சொல்லிவிட முடியுமா என்று சொன்னால் இல்லை. இஸ்லாமியர்களை ஒருபோதும் தோல்வியுறச் செய்ய முடியாது என்பதுதான் காலம் காலமாக முஸ்லீம்கள் பார்த்து வருகிற உண்மை என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரங்களையும் சொத்து சுகங்களையும் கொடுத்த மக்களையெல்லாம் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தில் இருந்த அந்த காரூன், அவர்களை அந்த மனிதரை குறித்து அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். இன்ன மஃபாத்திஹு லதனூஉ பில் உஸ்பத்தி உலுல் குவா, அவன் திரட்டி வைத்திருந்த அந்த செல்வத்தினுடைய அந்த சொத்துக்களை அதை சுமப்பதல்ல, அவன் சொத்து சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பெட்டியினுடைய சாவிகளை சுமப்பதற்கு மாத்திரமே 60-70 ஒட்டகங்கள் தேவைப்பட்டிருக்கிறது என்று குர்ஆன் பதிவு செய்கிறது. அவ்வளவு பெரிய செல்வ செழிப்புகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான், அவனுக்கு கொடுத்திருந்தான். அந்த காரூனுக்கு தலைகால் புரியாமல் ஆடிக்கொண்டிருந்தான் காரூன். அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான், எல்லா விதமான வசதிகளையும் கொடுத்திருக்கிறான், ஆனால் அல்லாஹுவை மறந்து நீங்கள் இருக்க வேண்டாம். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். அல்லாஹு இப்படி தலைகால் புரியாமல் ஆடுவதை ஒரு காலமும் விரும்ப மாட்டான் என்று அவனிடத்திலே சொல்லப்பட்ட போது அவன் அதையெல்லாம் மறந்து திரிந்தான். பெருமக்களே, நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் அதனால் தலைகால் புரியாமல் நாம் ஆடுவதும் மார்க்கம் சொல்லித்தராத விஷயங்களை நாம் நடைமுறைப்படுத்துவதும் அது எவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்திவிடும் என்பதை காரூனுடைய நிகழ்வு நமக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. சொல்லலாமான்னு தெரியல, சமீபத்திலே மலேசியாவிலே ஒரு கடையினுடைய ஒரு திறப்பு விழா, அதிலே போடப்பட்ட முஸ்லிம்கள் செய்த அனாச்சாரங்கள் அது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு நிலையில வந்துருச்சு அப்படின்னா, மலேசியாவில் மாமா முஸ்லிம்களின் களியாட்டம் என்று மிகப்பெரிய ஒரு நிலையில வந்தது. பொதுவாக நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு கடை திறப்பு விழா ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு, அதை மார்க்கம் சொல்லித்தராத ஒரு நிகழ்வில் ஒரு நிலையில் அதை மாற்றி அமைப்பது என்பது அல்லாஹினுடைய கோப பார்வையை நமக்கு ஏற்படுத்திவிடும். பல்வேறு திருமண பந்தங்களில் நிகழ்வுகளில் கூட அந்த மாப்பிள்ளை அந்த பெண் மக்களை அழைத்து கொண்டு தெரு வீதிகளிலே ஆட்டம் பாட்டம் என்று ஈடுபடுவதை மார்க்கம் ஒருபொழுதும் விரும்புவதில்லை என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். எத்தனையோ ஊர்களில் கூட இதுபோன்ற திருமண பந்தங்கள் நிகழ்வுகளில் சந்தோஷமாக இருக்கிறோம் என்ற பெயரிலே மார்க்கம் சொல்லித்தராத விஷயங்களை எல்லாம் நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லுவான், ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். உலகத்தில் ஏற்படக்கூடிய எந்த சுகமும் அது உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். நமக்கு எந்த சுகங்களும் எந்த சந்தோஷமும் இந்த உலக வாழ்க்கையில் ஏற்படுவதின் மூலம் மார்க்கம் சொல்லித்தராத விஷயத்தை நடைமுறைப்படுத்துவதை விட்டும் நாம் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் எவ்வளவு எல்லா விதமான செல்வ பாக்கியங்களையும் கொடுத்த ஒரு நிகழ்வை அல்லாஹ் சொல்றான். கல்வியால் செல்வத்தால் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். பல்ஆம் அப்படிங்கிற ஒரு மனிதர் குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களை குறித்து வருகிறது.
ஒத்துலு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலஹ மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தான் என்று அல்லாஹு அவரை குறித்து அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறான். எல்லா உயர்ந்த கல்வியை கொடுத்திருந்தான் பலாம் என்ற அந்த மனிதருக்கு. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர் கை தூக்கி துஆ செய்து விட்டால் அல்லாஹ் உடனடியாக கொடுத்து விடுவான். அந்த அளவிற்கு துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய உயர்ந்த நிலையில் இருந்ததின் காரணமாய் உலகத்தின் அனைத்தும் நமக்கு கிடைத்து விட்டது என்ற அந்த எண்ணத்தில் அவன் தலைகால் புரியாமல் அல்லாஹுவை மறந்திருந்தான். அவனை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப், அவனுக்கு உதாரணம் ஒரு நாய்க்கு உதாரணம் என்று அல்லாஹு அவனிடத்தில் இருந்த எல்லா கல்வியையும் அல்லாஹு பிடுங்கி விட்டான் என்று குர்ஆனுடைய வரலாறுகளை நம்மால் பார்க்க முடியும். ஏகப்பட்ட நிகழ்வுகளை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். இந்த உலக வாழ்க்கை நம்மை ஏமாற்றிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி எவ்வளவு சந்தோஷங்கள் ஏற்பட்டாலும் மார்க்கம் சொல்லித்தராத ஒரு விஷயத்தை நாம் நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொன்னால், அதிலும் கூட அந்த வீடியோ இப்போதான் டெலிட் பண்ணேன். அந்த வீடியோவில் மலேசியாவினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம், பொறுப்புதாரிகள் எல்லாம் அந்த ஆட்டம் பாட்டங்களை வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு இழிவான ஒரு சூழல். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா ஃபிரௌனை குறித்து சொல்லித் தர்றான். ஷைத்தான் கூட சொல்லியதில்லை, ஃபிரௌன் சொன்னான், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் உங்களுடைய எல்லா கடவுளுக்கும் நான் தான் மேலானவன் என்று ஷைத்தான் ஃபிரௌன் சொன்னான். ஷைத்தான் கூட அந்த வார்த்தையை சொல்லலை. அல்லாஹ்வுக்கு வழிபட மாட்டேன்னு தான் ஷைத்தான் சொன்னான். ஆனால் ஃபிரௌன் அதை தாண்டி என்ன செஞ்சான்? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடவுளுக்கும் நான் தான் மேலானவன் என்று ஷைத்தான் கூறியதை அல்லாஹ் ஒரு பிடி பிடிச்சான். ஃபஅகதஹுல்லாஹு நகாலல் ஆஹிரத்தி வல் ஊலா, அவனுடைய இறுதி முடிவு அல்லாஹ் ஒரு பிடி பிடித்து உலக மக்களுடைய கடைசி வரையிலும் அவனை மிகப்பெரிய ஒரு பாடமாக உலகத்திற்கு ஆக்கி தந்திருக்கிறான் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். உலகத்திலே ஏற்படக்கூடிய எந்த கஷ்டங்களும் சிரமங்களும் அது நிலையானதில்லை என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ளணும். அதே போன்று நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர அதை நாம் விமர்சனம் செய்வது என்பது மார்க்கம் சொல்லித்தந்த விஷயத்தை, மார்க்கம் வழிகாட்டி தந்த விஷயத்தை விமர்சனம் செய்வது என்பது அதுவும் ஒரு மோசமான ஒரு செயல். விளையாட்டாக சொல்லுவார்கள், ஒரு ஆசிரியர் அவர் தன்னுடைய மாணவர்களிடத்திலே பாடம் சொல்லி கொண்டிருக்கிற சமயத்திலே எப்படிதான் சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய கறிகளை, இறைச்சிகளை எப்படிதான் சாப்பிடுகிறார்களோ என்று அந்த ஆசிரியர் அந்த மாணவர்களிடத்திலே கேலியாக பேசி கொண்டிருந்தார்.
அப்பொழுது அந்த மாணவர்களில் ஒரு மாணவர் எழுந்திருத்து பதில் சொல்லிவிட்டார், நாங்கள் இறைச்சியை சுத்தம் செய்து நாங்கள் சாப்பிடுகிறோம், அந்த மாட்டில் இருந்து வரக்கூடிய சாணங்களை எல்லாம் இலைதலைகளுக்கு நாங்கள் அதை தெளித்து விடுகிறோம். ஆனால் அதன் மூலம் எல்லா விதமான வளர்ச்சியையும் பெற்றுத்தரக்கூடிய காய்கறிகளை நீங்கள் உண்ணுகிறீர்களே, உங்களுடைய நிலை என்ன என்று அந்த மாணவர் கேட்டுவிட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்று சொன்னால், அது மார்க்கம் அனுமதித்திருக்கிறது என்று சொன்னால் அதிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதும் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டுதல். யூத பாதிரியாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்தை ஏற்ற அவர்கள் இயல்பாகவே அவங்களுக்கு ஒட்டகக்கறி சாப்பிட்றது அவங்களுக்கு பிடிக்காது. பிடிக்காதுங்கிறத தாண்டி அதை விமர்சனம் செய்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் எப்படி சாப்பிட்றாங்களோ தெரில அப்படின்னு அல்லாஹ் உடனடியாக ஆயத்தை இறக்கிவிட்டான். யா ஐயுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, முஃமின்களே, இஸ்லாத்தில் நீங்கள் பூரணமாக நுழைந்து விடுங்கள். அல்லாஹ் எதையெல்லாம் இந்த சமூகத்திற்கு ஹலாலாக ஆக்கி தந்திருக்கிறானோ அதை நீங்கள் ஏளனமாக பேசுவதின் மூலம் உங்களுடைய ஈமானை பலகீனப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்பதை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடியும். எந்த மகிழ்ச்சியும் அதனுடைய உயர்ந்த அந்த சந்தோஷத்தின் காரணமாய் தலைகால் புரியாமல் நாம் ஆடுவது என்பது அது மிக மோசமான ஒரு சூழல். பெருமக்கள் பதிவு செய்கிறாங்க, இதஷ்தத்தத் பிகல் பல்வா ஃபஃபக்கர ஃபி அலம் நஷ்ரஹ் ஃபஉசிரின் பைன யுஸ்ரைனி இதா ஃபக்கர்தஹு ஃபஃப்ரஹ். வாழ்க்கையில் ஏதேனும் கஷ்டம் வந்தால், ஒரு கஷ்டம் சிரமங்கள் ஏற்பட்டுவிட்டால் அதற்கு பின்னால் பல உயர்வுகளும் பலவிதமான மேன்மைகளும் ஏற்படும் என்பதை அலம் நஷ்ரஹ் சூரா உங்களுக்கு உணர்த்தவில்லையா என்று பெருமக்கள் பதிவு செய்கிறான். அலம் நஷ்ரஹ் சூரால் அல்லாஹ் சொல்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் ஃப இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக ஒரு கஷ்டத்திற்கு பிறகு பல்வேறு விதமான உயர்வுகளும் நன்மைகளும் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறார். நமக்கு எவ்வளவு சிரமங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டாலும் அதற்கு பின்னால் உன்னதமான உயர்வு இருக்கிறது என்பது மாத்திரம் ஒரு காலமும் வரலாற்று நிகழ்வின் மூலம் பொய்யாகவில்லை என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். மக்கமா நகரத்திலே இருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள்.
அதனுடைய முடிவு என்ன? யார் யாரெல்லாம் அந்த மக்கமா நகரத்தில் இருந்து துரத்தி அடித்தார்களோ அவர்களை அதற்கு பின்னால் அந்த மண்ணில் நுழைய முடியாத அளவிற்கு அல்லாஹ் ஆக்கினானா இல்லையா? காஃபிர்கள் இஸ்லாமியர்களை துரத்தி அடித்தார்கள். ஒரு காலத்திற்கு பிறகு இனிமேல் இந்த மக்கமா நகரில் காஃபிர்கள் வர முடியாது என்ற ஒரு நிலைக்கு அல்லாஹ் அப்படியே மாற்றி அமைத்தது. பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த சுஹைல் இப்னு அம்ர் என்பவர் கடுமையாக தன்னுடைய நாவன்மையின் காரணமாய், தன்னுடைய சொல்லாற்றலின் காரணமாய் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருந்து கொண்டிருக்கிறார். இதுன்லி, எனக்கு நீங்க அனுமதி கொடுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கேட்டால் எது கேட்பாங்க? எனக்கு நீங்க அனுமதி கொடுங்கள், அவர் அந்த நாவின் மூலம் பேச முடியாத அளவிற்கு அவருடைய எல்லா பல்லையும் நான் உடைச்சிட்டு வந்துடுறேன் யார சொல்லலான்னு கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, நீங்க இப்போ நீங்க அனுமதி கேட்குறீங்க, ஆனால் உங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டால் நான் அதற்கு அல்லாஹ்விடத்திலே பொறுப்பாளியாக இருக்கிறேன், நான் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, லஅல்ல சுஹைலன் கதன் யகிஃபு மௌகிஃபன் யுஸ்ரன். நாளை ஒரு நாள் வரும், இந்த சுஹைலை குறித்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள் வரும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு நேரம் வந்தது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். மக்களெல்லாம் அவர்களுடைய அந்த பிரிவை தாங்க முடியாமல் இஸ்லாம் இதோடு முடிந்து விட்டது என்று ஒரு கூட்டம் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் நிலை தடுமாறிக்கொண்டு மயங்கிய நிலையில் இருக்கிறார்கள். இந்த சூழலை மக்களெல்லாம் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறக்கூடிய இந்த சூழலை மதினாவில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சூழலை சரி செய்தார்கள். மதினாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய நாவால், அவர்களுடைய பேச்சாற்றலால், அவர்களுடைய நாவன்மையால் அந்த மக்களை இஸ்லாத்தை விட்டும் வெளியேறாமல் தடுத்தார்கள் என்று சொன்னால், மக்கமா நகரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை மிகப்பெரிய கேடயமாக இருந்து பாதுகாத்தவர்கள், இஸ்லாமியர்களுடைய அந்த ஈமானை பாதுகாத்தவர்கள் இந்த சுஹைல் இப்னு அம்ர் என்று பெருமக்கள் பதிவு செய்கிறான். அருமையானவர்களே, நாம் ஒரு விஷயத்தை நமக்கு நெருக்கடியாக நாம் நினைக்கலாம், ஆனால் அதுவே நமக்கு மிகப்பெரிய அல்லாஹுனுடைய உதவியாக மாறிவிடும் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறது. உலகத்திலே இஸ்லாமியர்களுக்கு எங்கெங்கெல்லாம் துன்பங்கள் சிரமங்கள் ஏற்படுகிறதோ அதையெல்லாம் நினைத்து நாம் கவலை கொண்டு கொண்டிருக்கிறோம், அச்சப்படுகிறோம், இஸ்லாம் அழிந்து விடுமோ என்று நாம் நினைப்பது என்பது நமது ஈமானின் பலகீனம் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும்.
நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி வரும், உலகம் முழுக்க இஸ்லாமியர்களாக மாறுவார்கள் என்பது நபி அவர்களுடைய வாக்காக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் உலகத்திலே வாழுகிற சமயத்திலே ஈமானிய உறுதியோடு வாழக்கூடிய உயர்ந்த நசீபி அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய ஏனைய முஸ்லிம்களையும் அல்லாஹு தாலா முஃமின்களையும் எதிரிகளிடமிருந்து முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அநீதம் இழைக்கப்படுகிறார்களோ, அந்த மக்களை எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய உயர்ந்த உதவியால், தன்னுடைய உயர்ந்த கருணையால் எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் முழுமையாக பாதுகாத்து அவர்களுக்கு முழுமையான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அவர்களுக்கும் நமக்கும் அல்லாஹ் ஈமானிய உறுதியை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் அல்லாஹ் நம்மை முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. மிக வெகு சீக்கிரமாக அல்லாஹ் அதிலிருந்து நமக்கு வெற்றியை நசீபாக்கி தருவானாக. எல்லா விதமான கவலைகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு.